வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அனைத்துமே, உண்மையான பிரார்த்தனைகள் அனைத்துமே நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் நேரம் நல்ல நேரம். நான் செய்வதை நல்லவர் செய்ய மாட்டார். நாள் நமக்கு வாய்த்த நேரம். நேரம் என்பது ஆத்மாவின் அக அசைவு. அசைவற்ற ஆத்மா அடுத்த உயர்ந்த நிலை. அசையும் ஆத்மா பரிணாமத்திலிருந்து அதற்கு அடுத்த உயர்ந்த நிலை. நேரத்தை நிர்ணயிப்பது ஆத்மா. ஆத்மா செயல்படுவது மனதின் முடிவினால். மனம் என்பது மனிதன். மனிதன் புறத்தில் புலனாக இருக்கிறான். புறம் என்பது ஜடம். புலன் ஜடத்தை ஜடமாக அறியும். புலனை கடந்த பார்வை ஜடத்தை வாழ்வாக, மனமாக, ஆத்மாவாக அறியும். கண் பார்வை புலன். நாமுள்ள அறையை கண் ஜடமாக அறிகிறது. புலனை கடந்து மனம் அறையை சூட்சுமமாக காணும். கண் மூடி மனம் செயல்பட்டால் ஜடமான அறை சூட்சமமாக தெரியும். ஜடம் சூட்சமமானால் தூய்மை தெளிவு பழைய நிலையிலேயே இருக்கும். மனதின் ஞானம் தூய்மை, மனதின் அஞ்ஞானம் அசுத்தம். அசுத்தம் இருளால் இருளாகி இருள் ஜட இருளாகி ஜட இருள் தீமையாகும். பார்வை மாறினால் ஜடம் மறையும். பார்வை தூய்மையானால் புலனும் பொருளும் தூய்மையாகும். தூய்மையான பொருள் ஜடம் பொருள் இல்லை. ஜடம் தூய்மை பெற்று வாழ்வு மனம் ஆத்மா சத்திய ஜீவியமாகும். அது விழிப்பின் சமாதியை ஆரம்பித்து வைக்கும் முதல் அறிகுறி. முதல் நிலையை தெளிவு என அறிவோம். தெளிவு உயர தூய்மை உயர வேண்டும். தெளிவின் தூய்மை உயர திண்மை உருவாக வேண்டும். திண்மை ஜீவியத்திற்குண்டு, பொருளுக்குண்டு. இரண்டையும் கடந்த நிலையில் ஜீவனும் பொருளும் சேர்ந்து திரண்டு பெறும் திண்மை உண்டு. பிறர் தவறு தவறே என்பது மனதின் பார்வை. பிறர் தவறு எவருடைய தவறும் தவறில்லை என்பதே மனதை கடந்த பார்வை. மனம் தன் பார்வையால் பிறர் தவறு நம் வாழ்வில் பலிக்கச் செய்யும்.
பிறர் தவற்றை காண முடியாதது பெரியது. பிறர் தவறை பார்வையை மாற்றி உயர்ந்த நல்லதாக காண்பது யோகம். டார்ச் செய்தது அதுவே. அதை செய்ய தெளிவு போதாது. தெளிவுக்கு தூய்மையும் போதாது. தூய்மைக்கு திரண்ட திண்மை வேண்டும். அது மனம் பெற்ற திரண்ட ஜீவியமும் பொருளும் சேர்ந்த திண்மையாகும். ஜீவன் பெறும் திண்மை முழுமையுடையது. மனதின் திரண்ட திண்மையும் பகுதியானது. ஜீவன் என்பது ஜீவாத்மா. மரபு ஜீவாத்மாவை லட்சக்கணக்காக அழியக்கூடியதாக கண்டது. அது மேலெழுந்த முதல் பார்வை. அது உண்மை எனினும் அதை கடந்த உண்மை ஸ்ரீ அரவிந்தர் கண்டார். அது ஜீவாத்மா அமரத்துவம் உடைய சிருஷ்டியின் இதுவரை ஜனிக்காத ஒரே ஆத்மா. அந்த ஜீவாத்மா பரிணாமத்தால் பரமாத்மாவாகிறது. அந்த ஜீவாத்மா பரிணாமத்தால் பரமாத்மா ஆகிறது. மனம் திரண்ட திண்மை பெறுவது உண்மை. ஜீவாத்மாவின் பகுதியாக திண்மையும் மனதின் திரண்ட திண்மையை விட உயர்ந்தது. நாம் நாடுவது ஜீவாத்மாவின் திரண்ட திண்மை. பரிணாமத்தால் உயர்ந்து பரமாத்மாவின் திரண்ட திண்மையாகி மேலும் உயர வழி செய்வது. இவற்றை அகவாழ்வு என அறிகிறோம். அது அகயோக வாழ்வு. இவை புறவாழ்வின் பூர்த்தியானால் அகவாழ்வுக்கு அர்த்தம் எழும். புறவாழ்வில் பூர்த்தியாக புலன் இருளை இழந்ததை மனமும் ஆத்மாவும் நேரடியாக படிப்படியாக உயர்ந்த நிலையில் காண முயலும். காண முயலும் பொழுது முடிவில் அறையும் அதன் பொருட்களும் பிரம்மமாக காட்சியளிப்பது பிரம்மானந்தம். நித்யானந்தம், சச்சிதானந்தம், பிரம்மானந்தம், பரமானந்தம் என நம் நாட்டில் பெயரிடுவது இந்த உயர்ந்த தத்துவம் நடைமுறை வாழ்க்கையாகி பாமரர்களும் போற்றுவதை குறிக்கும். அவர்கள் குடும்பம் கருமான் குயவன் தச்சனாக இருந்ததை பிரியத்துடன் இன்றைய தலைமுறை நினைவு கூர்வதை காட்டுகிறது. நாம் 1000 ஆண்டுகளுக்கு முன் பெற்றது பெரியது, இழந்தது உண்மை. இழந்ததை மீண்டும் உயர்வாக பெற உதவுவது ஸ்ரீ அரவிந்தர். ஆரம்பம் சமர்ப்பணம், முடிவு சமர்ப்பணம். இடைப்பட்டவை உயர்ந்த உன்னதமான பண்புகளான தூய்மை, தெளிவு, திண்மை ஆகியவை. சமர்ப்பணத்தில் இதை அத்தனையும் வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.